வீடு சிறுகதை. ஆசிரியர் லக்ஷ்மி ரமணன் அவர்கள். அவர்கள் அதை மிகவும் தெளிவாகத்தான் சொன்னார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக கோவையாக வரிசையிலே இணைந்த ரயில் பெட்டிகளைப் போன்று அவர்கள் சொன்ன காரணங்களும் செய்த முடிவும் எல்லாவற்றையும் புரியும்படிதான் கூறினார்கள். எனக்குத்தான் அவை ரயில் பிளாட்பாரத்து கூச்சலுக்கிடையிலே கேட்கின்ற சம்பாஷணையை போன்று ஒரே குழப்பமாகப்பட்டது. எங்கோ இடிக்கின்ற இடியும் மின்னலும் தலையிலே விழுகிறது போன்ற அதிர்ச்சி, கடலுக்குள் உருளுகின்ற அலைகளை நழுவி உருமிக்கொண்டு காலடியில் பாய்கிறது போன்ற மனத்தோற்றம், நாற்சந்தியிலே நடுத்தெருவிலே கட்டுப்பாடு இல்லாமல் போன வாகனங்களுக்கிடையிலே மாட்டிக்கொண்டு விட்டார் போன்ற பிரம்மை. அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதை கேட்கவா நான்? இல்லை, நானும் ஜனாவும் அத்தனை கஷ்டப்பட்டு, ஜனாவும் அதை கேட்டிருந்தால் என்ன சொல்லியிருப்பாள்? பார்த்தீர்களா, வேண்டும் உங்களுக்கு நன்றாக என்று கையை கொட்டி சிரித்திருப்பாளோ? இல்லை, இதற்குத்தானா என்று என்னை போன்று முறிந்த கொம்பாக தத்தளித்து இருப்பாளோ? இனி அவள் அபிப்பிராயங்களை தெரிந்து கொள்ள வழியில்லை. புண்ணியவதி போய் சேர்ந்து 13 நாட்களாகிவிட்டன. அதற்கு தங்கள் குடும்பங்களுடன் வந்த பிள்ளைகள் தான் அதை சொல்லி என்னை செயலற்று போகும்படி செய்துவிட்டிருந்தார்கள். சொந்தத்திலே வீடு கட்டி கொள்ள வேண்டும் என்பது நான் என்று படித்துவிட்டு உத்தியோகம் செய்ய புகுந்தேனோ அன்றிலிருந்து வித்தாக மனதில் விழுந்துவிட்ட ஆசை. வீடு வீடு, எப்பொழுது பார்த்தாலுமே இது என் ஜபம். சரியான பைத்தியம்தான் போங்கள். ஜனா பல சந்தர்ப்பங்களில் என்னை கேலி செய்தது உண்டு. என்ன செய்வது? பணக்கார மாமனாராக கிடைத்திருந்தால் பெண்ணோடு ஒரு சிறிய வீடு, குறைந்தபட்சம் வீடு கட்ட ஒரு மனையாவது கொடுத்து இருப்பார். யாருக்கு எத்தனை பிராப்தமோ அதுதானே கிடைக்கும். நான் வேண்டுமென்றே சீண்டும் பொழுது ஜனாவின் முகம் கோபத்திலே சிவந்து போகும். ஆமாம், நீங்க பெரிய ராஜகுமாரன், இன்னும் அது வேறு குறையாக்கும். அப்படி யாராவது கொடுக்க தயாராக இருந்திருந்தா பண்ணி கொண்டு இருப்பது தானே என்று கேட்டுவிட்டு அவள் விற்றென்று எழுந்து போய்விடுவாள். கல்யாணம் செய்து பார்க்க எனக்கு பெண்கள் கிடையாது, 2 பிள்ளைகள், கடன் வாங்கி வீட்டையாவது கட்டி பார்ப்போமே என்று எனக்கு தோன்றியதில் தவறு ஏதும் இருப்பதாக படவில்லை. ஜானகிதான் எப்போதுமே எதிர்கட்சி. என் எண்ணத்தை வெளியிட்டதுமே போர்க்கொடியை உயர்த்தி விட்டாள். என்ன சொன்னீர்கள்? அரசிடம் கடன் வாங்குவதா? வருகின்ற சம்பளமே கைக்கும் வாய்க்கும் போதவில்லை. கடன் வாங்கினால் பிடிப்பு வேற போய்விடும். பசங்கள் 2 பேரையும் நன்னா படிக்க வச்சு எல்லோரும் சாப்பிட்டு துணி உடுத்தி உடம்பு பார்த்து கொண்டு விலைவாசிகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஜானா கேட்டதிலே அர்த்தம் இல்லாமல் இல்லை. நான் வருகின்ற சம்பளத்தை அப்படியே மனைவியிடம் சமர்ப்பித்து விடுவேன். கை செலவுக்கு கூட அவளை கேட்டு வாங்கி கொள்ளும் பழக்கம்தான். கடைக்கண்ணிக்கு போய் சாமான் வாங்கி போட்டு அலட்டி கொண்டது என்றுமே கிடையாது. ஒரே ஒரு பலகீனம் மட்டும் என்னிடம் உண்டு. நான் சிகரெட் பிடிப்பேன். அதை கூட மளிகை சாமான்கள் வாங்கும்போது ஜானா வாங்கி போட்டு விடுவாள். மாதம் ஒரு சினிமா கண்டிப்பாக உண்டு. கடனுக்கு மனு எழுதி போட்டுவிட்டு நான் அவளிடம் அறிவித்த பொழுது, என்ன செய்வது, இப்போதிலிருந்தே பட்டினி இருந்து பழகி கொள்கிறேன் என்று முகத்தில் அறைவது போன்று பதில் சொன்னாள். நானும் பேசவில்லை. ஓரிரு நாட்கள் வார்த்தைகளின் பரிமாறல் கூட இன்றி ம் கார ஆம் காரத்தில் கரைந்தது. 3 நாட்களில் அவள் வளைந்து கொடுத்து விட்டாள். அவள் மனம் மாறி மீண்டும் வேதாளமாக மரம் ஏறும் முன்னால் வீட்டின் வரைபடத்தை தயாரிக்கும்படி நண்பர் ஒருவரிடம் பொறுப்பையும் ஒப்படைத்தேன். நுழைந்ததும் நீண்டு கொண்டு போன வராந்தாவின் ஒருபுறம் வரவேற்பறை, மறுபுறம் குளியல் அறை வசதிகளுடன் இரு படுக்கை அறைகள், இடதுபுறம் திரும்பினால் சமையல் அறையும் இணைந்தாற் போன்று ஸ்டோர் ரூமும். பூஜையை எங்கே வைத்துக் கொள்வதாம்? ஜானகி அங்கலாய்த்தாள். ஏன் ஸ்டோர் ரூம் இருக்கே? ஆமாம், ஸ்டோர் ரூம் குப்பென்று இருக்கும். அதிலே மூடி வைத்தால் சுவாமிக்கு மூச்சு முட்டி போகும். இதை விட பெருசாக கட்டினா நமக்கு மூச்சு முட்டுமே. பணத்துக்கு சொல்றேன், என்ன செய்யலாம்? இல்லாவிட்டாலும் முட்டை போகிறது பாருங்கள். சரி சரி, பேசாம இரு. மனையை வாங்கி அஸ்திவாரமிட்டு வீட்டை கட்ட துவங்கிவிட்ட சமயம் மூத்தவன் ரகு டைஃபாய்டு வந்து மலையாக படுத்து விட்டான். டாக்டர் ஆஸ்பத்திரியில் அவனை சேர்க்கும்படி சொல்லிவிட்டார். ஜானகி இறைவனை பிரார்த்திப்பதும் அழுவதுமாகவே இருந்தாள். ஒருவேளை நாம் ஆரம்பித்த வேலை சரியில்லையோ, ரகுவுக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால்? நானும் கலங்கி போனேன். இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல், மனுஷன்னா உடம்புக்கு வராதா, ஏன் இப்படி கவலைப்படுற என்று அவளை தேற்றினேன். எங்களை 2 வார அலைச்சலுக்கும் கவலைக்கும் ஆளாக்கிவிட்டு ரகு பிழைத்தெழுந்தான். சிமெண்டின் விலை திடீரென்று உயர்ந்து அது கிடைப்பதே அரிதாகி மறுபடியும் கட்டிட வேலை நின்றது. வெயிலிலும் மழையிலும் கனைப்பிலும் கவலைகளுக்கு இடையிலும் பணத்தட்டுப்பாடுகளுக்கு நடுவிலும் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசமும் செய்தோம். அன்று நான் அடைந்த மகிழ்ச்சியை வர்ணிக்க முடியாது. எங்கள் தேவைகளை கூடுமான வரையிலும் குறைத்து கொண்டோம். பிள்ளைகள் பெரியவர்களாகி கல்லூரிக்கு செல்ல தொடங்கியதும் ஜானகி செலவை ஈடுகட்ட தன் நகைகளில் சிலவற்றை இழக்க நேர்ந்தது. வீட்டை அழகுபடுத்தி பார்க்க வேண்டும். அழகான திரை சீலைகள், தரை விரிப்புகள், சுவர்களை அலங்கரிக்க எடுப்பான ஓவியங்கள் என்று கற்பனையில் விரிந்த வண்ணங்கள் யாவும் மனதளவிலே நிற்க வேண்டியவை ஆயிற்று. ரகுவும் ராஜுவும் படிப்பு முடிந்ததும் ஹைதராபாத்திலும் நாகபுரியிலும் வேலைக்கு சேர்ந்தார்கள்.
அவர்கள் திருமணங்களும் முடிந்து குடும்பங்களும் வளர்ந்தன. அதிசயமான விஷயம் என்னவென்றால், தன் கடைசி மூச்சு வரையிலும் ஜானா வீட்டை விட்டு பிள்ளைகளிடம் போக சம்மதிக்கவே இல்லை. ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டினது, அதிலேயே என் கடைசி மூச்சு பிரிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவள் மனம் போலவே நடந்தும் விட்டது. அவள் இருந்தது வாழ்ந்தது அனைத்துமே கனவாகிவிட்ட நிலையிலே அவள் இங்கே அமர்ந்தாள், இங்கே சமைத்தாள், இங்கே படுத்து கொண்டாள் என்ற நினைவுகள் மட்டுமே தடவி பார்க்க நினைக்கும் என்னிடம் என் பிள்ளைகள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாங்கள் எங்கேயோ தூர தேசங்களில் இருக்கிறோம், எங்களுக்கு எதற்கு சென்னையிலே வீடு? நாங்கள் ரிட்டையர் ஆகி வந்து இருக்கும் நாளை பார்த்து கொள்ளலாம். வாடகைக்கு விட்டாலும் வீண் வம்பு, குடித்தனக்காரர்கள் ஒழுங்காக பணம் தர வேண்டுமே. இருக்கின்ற கவலைகளை கட்டி மாரடிக்கவே நேரம் போதவில்லை. அதைவிட உங்கள் காலத்திலேயே இதை விற்று தொலைத்து ஆளுக்கு இத்தனை என்று பிரித்து கொடுத்து விடுங்கள். எங்களுக்கும் இப்போது பணம் தேவையாக இருக்கிறது. அவர்களுக்கு உடனடியாக அப்படிப்பட்ட பண தேவை என்ன என்பதை அறிந்து கொள்ள நான் ஆசைப்படவில்லை. ஆனால் என் கண் முன்னால் உருப்பெற்று என்னுடையதாகி நின்ற வீட்டை என் கையாலேயே விற்கும்படி சொல்லுகிறார்கள். பெற்ற தாய் போய் 15 நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளேயே எனக்கும் என் வீட்டுக்கும் சீட்டு கிழித்து விட நினைக்கிறார்கள். என்ன உலகம்! இதற்காகவா நானும் ஜானாவும் இத்தனை கஷ்டப்பட்டோம்? வாழ்க்கையிலே எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் ஒதுங்கி வாழ்ந்தோம். வீட்டை விற்க முடியாது போங்கடா என்று தொண்டை கிளிய கத்துகிறேன். இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று பார்ப்பது போல அவர்கள் என்னை வியப்புடன் பார்க்கிறார்கள். யார் எது வேணுமென்னாலும் நினைத்து கொள்ளட்டும், எனக்கு அக்கறை இல்லை. அன்பானவர்களே, லக்ஷ்மி ரமணன் அவர்கள் எழுதிய வீடு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.